வணக்கம். இன்றைக்கு மலை தினம். இந்த மலை தினத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த மலையாக இருக்கக்கூடிய நீலகிரி மலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மூன்று மாநிலங்களையும் ஒன்றாக இணைக்கக்கூடிய மலை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது நீலகிரி மலையை தான் சொல்லணும். இந்த நீலகிரி மலை பார்த்தோம் அப்படின்னா, நீலகிரி மலை இருக்கிறதுனால தான் இந்த மாவட்டத்துக்கு பேரே நீலகிரி மாவட்டம்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய நீலக்குறிஞ்சி மலர்கள், இங்கே இருக்கக்கூடிய சோலை வனத்துலலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நீலக்குறிஞ்சி மலர்கள் இருக்கிறதுனால இதுக்கு வந்து நீலகிரி மலை அப்படிங்கிற பேர் வந்துச்சு. இங்கே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிகரம் இருக்குது அப்படின்னா அது தொட்டபெட்டா சிகரத்தை சொல்லணும். இந்த தொட்டபெட்டா சிகரத்தை பார்க்கறதுக்காக சுற்றுலா பயணிகள் அனைவரும் இந்த இடத்துக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த நீலகிரி மலையினுடைய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே மேட்டுப்பாளையம் அடிவாரத்திலிருந்து ஊட்டி வரைக்கும் மலை ரயில் பாதை இருக்குது. இந்த மலை ரயில் பாதையிலிருந்து பல சுற்றுலா பயணிகள் இந்த ரயிலில் அமர்ந்து இங்கே இருக்கக்கூடிய இயற்கையும் இங்கே இருக்கக்கூடிய மலைகளையும் ரசிச்சுட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுன்னு தான் சொல்லணும். மலைகள்லேயே ராணியாக கருதக்கூடிய இந்த நீலகிரி மலையை எல்லோரும் கண்டுகளிக்க வேண்டுமாறு உங்களை அன்போடு கேட்டு.